வணக்கம் மக்களே, IPL 2025 தொடர் நிறைவடைஞ்சு 1.5 மாத காலம் முடிஞ்சிருக்கும். ஆனா அதுக்குள்ள IPL 2026 தொடருக்கான எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருச்சு. அதோட குறிப்பா IPL 2026 trading பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறதால விறுவிறுப்பும் அதிகரிச்சுட்டு வருது. IPL mini ஏலம் வர டிசம்பர் மாதத்துக்குள்ள நடைபெறும் அப்படின்றதுனால ஒவ்வொரு அணியும் எந்த அணிகளுடன் வீரர்களை ட்ரேட் பண்ணலாம், மினி ஏலத்துல யார் யாரை தக்க வச்சுக்கிட்டு யார் யாரை விடுவிக்கலாம் அப்படின்றத திட்டமிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒருபுறம் இருக்க, IPL mini ஏலத்துல சில புதிய வீரர்களும் என்ட்ரி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில மெகா ஏலத்துல பதிவு செஞ்ச கேமரான் கிரீன் வர மினி ஏலத்துல பலராலையும் எதிர்பார்க்கப்படக்கூடிய வீரரா இருப்பாரு. 2025 சீசன்ல சொதப்பிய அணிகள் தங்களுக்கு தேவையான வீரர்களை விடுவிச்சுட்டு தங்களுடைய பர்ஸ பலப்படுத்திக்கிட்டு மினி ஏலத்துக்கு ரெடி ஆவாங்க. 2023ல மும்பை இந்தியன்ஸ், 2024ல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகள்ல விளையாடிய கேமரான் கிரீன் கடந்த சீசன்ல காயம் காரணமா விளையாடல. அவர் IPL mega ஏலத்துக்கு முன்னாடியே காயத்தை அறிவிச்சதுனால RCB அவரை மெகா ஏலத்துல விடுவிச்சிட்டாங்க. யாரும் அவரை ஏலத்துல தேர்வு செய்யல. அப்படி இருக்க இந்த மினி ஏலத்துல கேமரான் கிரீன் வந்தாரு அப்படின்னா இந்த மூணு அணிகள் நிச்சயமா அவரை குறிவைப்பாங்க. அதுல முதல் இடத்துல இருக்காங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. KKR அணி பலமான அணியை கட்டமைச்சு வச்சிருந்தாலும் அவங்களுடைய நம்பிக்கை வீரர்கள் அவங்களுக்கு கை கொடுக்கல. கேப்டனும் சரியா அமையல. நிச்சயமா KKR அணி 23.7 கோடிக்கு எடுத்த வெங்கடேஷ் ஐயரை அணியில இருந்து விடுவிச்சுட்டு ஒரு வேகபந்து வீச்சாளரான கேமரான் கிரீன் மேல ஆதிக்கம் செலுத்தி முதலீடு செய்ய திட்டமிடுவாங்க. இதனால ரசல் அடுத்த சில சீசன்கள்ல விலகினாலும் நம்பிக்கையான பேட்டர் மிடில் ஆர்டர்ல அவங்க வச்சுக்க முடியும். வேகபந்து ஆப்ஷனும் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி KKR விடுவிக்கிற வெங்கடேஷ் ஐயரை வாங்குறதுக்கு RCB அணி ஆர்வம் காட்டுறாங்க. இதுல SRHக்கும் RCB அணிக்கும் இடையில கடுமையான போட்டி நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா தங்களுடைய ஓபனிங் அதிரடி வீரரான பில் சால்ட்ட மெகா ஏலத்துல ரிலீஸ் பண்ணி RCB கிட்ட தார வார்த்தாங்க KKR. இப்போ ட்ரேடிங்ல எப்படியாச்சும் அவரை அணிக்குள்ள கொண்டு வர தீவிர முயற்சியில ஈடுபட்டு வராங்களாம். அடுத்ததா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. RR அணிக்கும் இந்த சீசன்ல பெரிய பிரச்சனையா அமைஞ்சிருக்கிறது சரியான பினிஷர் இல்ல அப்படின்றதுதான். கேமரான் கிரீன் நம்பர் 5ல இறங்கி கடைசி கட்டத்துல சிக்ஸர் அடிக்கும் திறன் கொண்டவர். அதனால ஹெட்மயரை விடுவிச்சுட்டு இவரை அந்த இடத்துல விளையாட வைக்கலாம். துருவ் ஜூரல கீழே விளையாட வச்சா கேமரான் கிரீன் மிடில் ஆர்டரையும் பலப்படுத்துவாரு. அடுத்ததா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. சென்னை அணியும் ஒரு வெளிநாட்டு ஆல்ரவுண்டரை பல வருஷமா தேடி வந்துட்டு இருக்காங்க. பிராவோவுக்கு அப்புறமா அந்த இடத்துல இன்னும் சரியான வீரர் கிடைக்கல. சாம் கரன், ஜேமி ஓவர்டன் ஆகியோர்ல ஒருத்தரை நிச்சயமா CSK அணி விடுவிப்பாங்க. அது மட்டும் இல்லாம அதிக தொகை கொண்ட வீரர்கள்ல ஒருவரை வெளியேற்றும் பட்சத்துல CSK இவரை மிடில் ஆர்டர்ல பொருத்திக்குவாங்க. அதே மாதிரி RR கிட்ட இருந்து சாம்சனை ட்ரேட் முறையில CSK வாங்கினாங்க அப்படின்னா ஒன்னு இல்லனா ரெண்டு வீரர்களை CSK இழக்க வேண்டி வரும். அதனால அஸ்வின் மற்றும் பதிரனாவை கொடுக்க CSK தயாராகி வராங்க. பதிரனாவை கன்ஃபார்மா கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றது தெரியல. ஆனா அஸ்வினை கண்டிப்பா கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.